Hi friends, welcome back to my channel Blooming Star. Okay, நான் வந்து ஒரு டைலாக் சொல்கிறேன், அதை கரெக்டாக என்னன்னு சொல்லுங்கள். காசு வந்தால் காக்கா கூட கலர் ஆகுமா? அந்த டைலாக் வந்துட்டு என்னைய பார்த்து சொல்லுங்கள், அது கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து கரெக்டுன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு 70% வந்து உண்மைதான். ஏன்னா என்னோட ஸ்கூல் டேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ்க்கு நெயில் பாலிஷ், 5 ருபீஸ்க்கு லிப்ஸ்டிக் அதெல்லாம் நான் வந்து போட்டுட்டு ஆனுவல் டேக்கு போயிட்டு அப்படியே பெருமையாக நின்ன காலம்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கி என்னோட லிப்ஸ்டிக் ரேட், அதுக்கப்புறமே இன்றைக்கி என்னோட நெயில் பாலிஷ் ரேட்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன்னா நீங்கள் வந்து மயங்கி விழுந்துருவீங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஏன்னா பிராண்டடாக யூஸ் பண்ணும் இல்லையா, அப்போல்லாம் அது வந்து தெரியாது எனக்கு. ஸோ நம்ம லிப்ஸ்டிக் வாங்குறதே அப்போல்லாம் வந்து பெருசாக இருக்கும், கண்ணுக்கு வந்து <clears throat> மை போட்டாலே அது வந்து பெருசாக இருக்கும். இப்போ தான் வந்துட்டு ஸ்மட்ஜ் ஆகுது. So smudge proof, water proof இதெல்லாம் வந்துட்டு இப்போ தான் தெரியுது. அப்போல்லாம் வந்து எதுவுமே தெரியாது. அது எல்லாமே போட்டுட்டு நம்ம அப்பாட நம்ம மேக்கப் ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாலியாக எல்லாத்துக்கிட்டையும் பெருமையாக பேசிகிட்டு இருப்போம். தீபாவளி முடிஞ்சு ஸ்கூல் ட்ரெஸ் வந்து போட்டு வர சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அப்போல்லாம் வந்துட்டு அந்த வெறும் அந்த மைய லிப்ஸ்டிக் இதை போட்டு போயிட்டு அப்பா நம்ம தான் செம்மால், நம்ம தான் நடிகை மாதிரி இருக்கோம், எல்லா மேக்கப் போட்டிருப்போம் நம்ம அந்த வயசுல நினச்சிட்டு இருப்போம். மேக்ஸிமம் எனக்கு 10th 11th 12th எல்லாமே இதெல்லாம் இருக்கிறது கூட எனக்கு வந்து தெரியாது. ஸோ இப்போ தான் வந்துட்டு இது மாதிரி இருக்கிறதுல அந்த 2 இயர்ஸ் தான் நான் எனக்கு இதெல்லாம் தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் வந்து எப்படி மேக்கப் பண்ணுறேன், என்னோட மேக்கப் திங்ஸ் எல்லாம் என்ன ரேட்டு, நான் வந்து இப்போ ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு நான் வந்து கிளம்பிட்டு இருக்கேன். ஸோ என்னோட கெட் ரெடி வித் மீயை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு கிளென்சிங் மில்க் வச்சு ஒரு காட்டன் வச்சு நம்மளோட ஃபேஸை வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நான் ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். ரோஸ் வாட்டர் வந்துட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்துட்டு கொஞ்சம் அந்த செல்ஸ் எல்லாம் வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஸோ இதை வச்சு நம்ம வைப் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த டர்ட் அந்த அக்லி எல்லாமே வந்துட்டு போயிடும். நம்ம ஆல்ரெடி ஏதாவது மேக்கப் போட்டிருந்தா கூட அந்த கிளென்சிங் மில்கில் வந்துட்டு அது அப்படியே வந்து போயிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கிளென்சிங் மில்க் யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ரோஸ் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு டிஷ்யூ பேப்பரில் தான் எடுத்திருக்கேன். ரோஸ் வாட்டர் வச்சு ஃபுல்லாக எல்லாமே க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் வந்துட்டு 3 ஃபேஸ் பேக் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். எது வந்துட்டு இப்போ சூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. மேக்ஸிமம் வந்து ஃபேஸ்க்கு வந்து பப்பாயா, ஆரஞ்சு அது மாதிரி போட்டோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் க்ளோவாக இருக்கும். நம்ம டக்குன்னு அப்படியே ஆரஞ்சாக பிரைட்டாக தெரியும். அதனால நான் இப்போ வந்துட்டு நான் பப்பாயா யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபேஸ் மாஸ்க் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேரை வந்துட்டு டைட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் வந்து டைட் பண்ணியாச்சு. நான் வந்துட்டு நிறைய காஸ்மெட்டிக்ஸ், நிறைய ஆக்சசரிஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். பட் யூஸ் பண்ணுற அந்த காஸ்மெட்டிக்ஸ் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். ஸோ அதனால வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறதை பண்ணுறோம், அது கொஞ்சம் நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம குவாலிட்டியாக வாங்கி யூஸ் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஸோ இது வந்து ஃபேஸ் பேக், இந்த பப்பாயாவோட ஃபேஸ் பேக். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ் மாதிரியே இருக்கும். நான் போட்டு காட்டுறேன், பயந்துடாதீங்க. ஸோ இது வந்துட்டு பாருங்களேன், ஃபேஸ் மாதிரியே இருக்கும். அந்த ஐஸ்க்கு, நோஸ்க்கு, அப்புறமேட்டு வந்து லிப்க்கு, அது மூணுக்கும் வந்து கேப் விட்டுருப்பாங்க.
ஸோ அவ்வளோதான். இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வந்துட்டு நம்ம எப்படியே விட்டுறணும். எப்படின்னா நம்ம மேலேயே இப்படி வந்து மசாஜ் கொடுத்துட்டே இருக்கலாம். எடுத்ததுக்கப்புறமும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து அந்த ஜெல் வச்சு நம்ம வந்து மசாஜ் பண்ணலாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ அதை வந்துட்டு ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ இது பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு சீரம் ஃபுல்லாக இதில் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து ட்ரை ஆகிடுச்சு. நம்மளோட ஃபேஸில் வந்து லெஃப்ட் ஓவராக இருக்கிற அந்த சீரம் மட்டும் நம்ம வந்து ஜென்டிலாக இப்போ வந்து மசாஜ் பண்ணால் போதும் ஒரு 2 மினிட்ஸ். ஸோ that அந்த சீரம் ஃபுல்லாக எல்லாமே வந்து நம்மளோட ஸ்கின்ல வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஓகே, ஸோ இது வந்துட்டு நம்ம 2 மினிட்ஸ் இப்போ வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின் வந்துட்டு எப்பயுமே மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். ஸோ இப்போ வின்டர் சீசன் வேறு, ஸோ சொல்லவே தேவையில்லை. ஸோ இது வந்துட்டு எல்லாருமே இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர். எனக்கு இந்த ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 வரிசையாக எனக்கு போகிறதுக்குலாம் அந்தளவுக்கு எனக்கு மேக்கப் சென்ஸ் வந்து கிடையாது. ஸோ இது வந்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறது நம்ம வந்து பேசிக். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அதனால நான் அது வந்து யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு நான் ஸோ அந்த ஃபேஸ் பேக் போட்டதுனால நான் வந்துட்டு மாய்ஸ்சரைசர் நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து டார்க் சர்க்கிள்ஸ்லாம் எனக்கு அவ்வளோவா கிடையாது. ஸோ அங்கங்கே பிம்பிள்ஸ் வந்து மேபி அந்த டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஹைட் பண்ணுறதுக்கு கன்சீலர் யூஸ் பண்ண போகிறோம். So this one is concealer and it is Lakme product. நான் மேக்ஸிமம் எல்லாமே வந்து லாக்மே தான் யூஸ் பண்ணுவேன். அது என்னமோ தெரியல, எனக்கு அது வந்து செட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஸோ வாங்க இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கன்சீலர் வித் this brush, இது ரெண்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு எங்கே எனக்கு வந்து டார்க் ஸ்பாட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் யூஸ் பண்ணுவேன், நிறையலாம் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு மேக்ஸிமம் இந்த இடத்துல மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வேறு எங்கேயும் இல்லை. அண்ட் இங்கே தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. Because நிறைய பேருக்கு வந்து நம்ம தூங்குறப்ப கொஞ்சம் வந்து அந்த நம்ம போட்டிருந்த காஜெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்மட்ஜாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஹைட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் கன்சீலரு இங்கே யூஸ் பண்ணுவாங்க, இந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க, இங்கே யூஸ் பண்ணுவாங்க, இந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் நான் வச்சுக்கிறேன். ஓகே, நல்லா வேஷம் போட்ட மாதிரி இருக்குது. ஓகே, அண்ட் இப்படி பண்ணக்கூடாது, we have to tape. அப்போ தான் அது வந்து நேச்சுரல் லுக் இருக்கும். இல்லைனா வந்துட்டு அங்கங்கே ஒரு மாதிரி அன்ஈவனாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ டேப் பண்ணோன்னா நம்ம ஃபேஸ் வந்துட்டு நேச்சுரல் லுக் கொடுக்கும். ஸோ இப்போ வந்து என்னென்னா 6லேருந்து 60 வரை எல்லாருமே வந்து மேக்கப் போட்டுட்டு தான், அதாவது ஒரு சிம்பிள் மேக்கப்பாவது போட்டுட்டு தான் வந்துட்டு வெளியில் போகிறாங்க. நான் மேக்கப்பே போடுறதில்ல, நான் வந்து நேச்சுரல் பியூட்டி அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்துட்டு தெரியாத மாதிரி ஒரு மேக்கப் இருக்குது. அதாவது நம்ம மேக்கப் போட்டிருக்கிறதே வெளியில் தெரியாத மாதிரி ஒரு மேக்கப் இருக்குது. ஸோ அது இந்த இதோட வந்துட்டு அது நிறைய காஸ்ட்லி. அது வாங்கி யூஸ் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாமே இப்போ வந்து ஜென்ரேஷன் ஃபுல்லாக எல்லாமே மாறிடுச்சு. ஸோ யூஸ் பண்ணாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் யாருமே கிடையாது, எல்லாருமே. அதனால என்ன இருக்கா யூஸ் பண்ணதுனால? லேடிஸ்க்கு வந்துட்டு மேக்ஸிமம் மேக்கப் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்கள பார்த்தோம் அப்படின்னா 100ல் ஒரு 1% இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மீதி எல்லாத்துக்குமே வந்து மேக்கப், லேடிஸ்னாலே மேக்கப் பிடிக்கும் எனக்கு தெரிஞ்சு. சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி லிப்ஸ்டிக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ண பிடிக்காதவங்க வந்து நேச்சுரல் ஹெர்பல்ஸ் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. பீட்ரூட்லேயே வந்துட்டு அவங்களே லிப்ஸ்டிக் வந்து ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க. ஸோ நான்லாமும் அது வந்து ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துருக்கேன். எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு நானுமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து அது ஒரு 2 டேஸ் தான். பட் இது மாதிரி ரெகுலர் யூஸ்க்கு நம்ம எங்கேயாவது டக்குன்னு போகிறப்ப நம்ம டக்குன்னு ஒரு நான் பார்ட்டி கிளம்பிட்டேன், ஸோ அது மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதுனே தனியாக நம்ம பண்ணி ஆகணும். இதுனா நம்ம வந்து ஈஸியாக நம்ம கடையில் வாங்கினோமா, நம்ம போட்டோமா, முடிஞ்சா ஒரு 5 மினிட்ஸில் மேக்கப் முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடணும். ஸோ அதுதான் எனக்கு செட் ஆகுது. நான் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே எப்பயுமே எனக்கு அந்த ஸ்டெப் 1 ஸ்டெப் 2லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் லிப்ஸ்டிக் தான் போடுவேன். Because lipstick போட்டாவே நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட் ஆயிரும். அண்ட் என்னுடைய கலர் டோனுக்கு இந்த கலர் தான் எனக்கு வந்து செட் ஆகும். ஸோ அதனால் இந்த கலர் வந்து யூஸ் பண்ணுவேன். நான் சொன்னது கரெக்டு தானே? பிரைட்டாக இருக்கா? ஸோ நீங்கள் வந்துட்டு எங்கேயாவது வெயிலில் போகிறப்ப, நான் வீடியோ எடுக்கும்போது தான் அந்த இடியாப்பம்லாம் விற்பாங்க. வெளியில் வந்துட்டு வெயிலில் போகிறீங்க அப்படின்னா சன்ஸ்க்ரீன் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்பம் தேங்காய் பால். ஓகே. ஸோ ஜென்டலாக வந்துட்டு நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு. வெயிலில் போகிறீங்க அப்படின்னா it's necessary, இல்லைன்னா வேண்டாம். ஸோ நான் இப்போ வெளியில் கிளம்புறேன் இல்லையா, ஸோ அதனால் வெயில் கொஞ்சமாக தான் அடிக்குது, இருந்தாலும் it's safe நம்ம அதை யூஸ் பண்ணுறது. ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும், டேன் ஆகாமல் இருக்கும். ஸோ ஓகே, நல்லா ஷைனிங்காக இருக்குல்ல. ஸோ லிப்ஸ்டிக், ஐலைனர் இது ரெண்டும் வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eyeliner, that is also Lakme. போடலாமா? எனக்கு வந்துட்டு இந்த சைடில் இந்த விங்ஸ் வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எப்போ ஐலைனர் வச்சாலுமே இந்த விங்ஸ் வந்து ஷியோராக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்துட்டு சாரி வியர் பண்ணுறோம் அப்படின்னா விங்ஸ் வந்துட்டு பெருசாக வைக்கலாம். வெஸ்டர்ன் வியர் அப்படின்னா விங்ஸ் வந்து கம்மியாக தான் வைக்கணும். நான் இன்னைக்கு வந்துட்டு சுடிதார் தான் போட போகிறேன். ஸோ அதனால் ரெண்டுக்கும் இல்லாமல் மீடியமாக நான் வந்து விங்ஸ் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து காஜல், இதுவும் வந்துட்டு லாக்மே. ரெடியா? ஓகேவா? அந்த அளவுக்கு எனக்கு பொறுமையெல்லாம் கிடையாது, பொறுமையெல்லாம் நான் போட மாட்டேன். எனக்கு மேக்கப் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 minutes ஆகும். பட் நான் ரெடி ஆகுறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 7 மினிட்ஸ் 5 மினிட்ஸ்க்குள்ளே நான் வந்து ரெடி ஆயிடுவேன். அதுக்கு மேலே எனக்கு பொறுமை பத்தாது. ஸோ முடிஞ்சு இந்த கண்ணில் வந்துட்டு கீழே பெருசாக வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல, நம்ம போட்டது தான் மேக்கப். ஸோ இது ஐக்கு மேலே என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய தீந்து போன லிப்ஸ்டிக் ஒன்று இருக்குது. அதாவது தீந்து போன லிப்ஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும், அதாவது கொஞ்சம் ஃபேடான மாதிரி இருக்கும். அதை நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கு நல்லா யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ஐப்ரோ. நான் நிறைய யூஸ் பண்ண மாட்டேன், because எனக்கே வந்து ஐப்ரோ நிறையா இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வந்துட்டு வேஷம் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து லைட்டாக கரெக்ஷன் மட்டும் தான் பண்ணிக்கணும். எனக்கு தெரிஞ்சதை பெருசாக சொல்கிறேன். பர்ஃபெக்டாக மேக்கப் பண்ணுறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா I am extremely sorry. எனக்கு தெரிஞ்ச மேக்கப் தான் நான் வந்து எனக்கு போட்டுட்ருக்கேன், அதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, முடிஞ்சிச்சு. So okay, finish. நான் இப்போ என்ன யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணேன் ஃபஸ்ட்டு. இன்ஸ்டெட் ஆஃப் that நீங்கள் மாஸ்க் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன போட்டேன், சன்ஸ்க்ரீன் போட்டேன். அதுக்கப்புறமே வந்து லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு ஐலைனர் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறமே காஜல் யூஸ் பண்ணேன். அப்புறமே வந்து மிச்சம் மீதி இருக்க லிப்ஸ்டிக்கை வந்து ஐக்கு மேலே போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஐப்ரோ பென்சில் இது போட்டிருக்கேன். முடிஞ்சு டாட்டா போகலாம், அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு சுடிதார் வந்து என்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணவே இல்லை. ஸோ அது என்னென்னு போய் பீரோவை பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருந்தால் உண்மையிலுமே நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். எது போடுறதுனே தெரியாது. கடைசியில் பார்த்தா எதுவுமே இல்லாத மாதிரி ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமையாயிருவோம். ஆனால் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட என்கிட்ட சுடிதார்ஸ் மட்டும் ஒரு 300 400 இருக்குது. சாரீஸ் வந்து 500க்கு மேலே இருக்கும். ஆனால் எனக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், டக்குன்னு போகிறோம் அப்படின்னா எது போடுறதுனே தெரியாது. ரொம்ப பாவமாக தேடிட்டு இருப்பேன். இது உங்கள் எல்லார் வீட்லையுமே இப்படி தான் நினைக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் நான் வந்து என்ன கலர் சுடிதார் போடுறேன்னு பார்க்கலாம். ஓகே, ஒரு வழியாக வந்துட்டு ஏதோ ஒன்று அப்படின்னு ஒரு சுடிதார் எடுத்தேன். ஏன்னா இது வந்து நைட் டைமில் ஒரு எலகெண்ட்டாகவும் இருக்கும், அதே டைமில் கொஞ்சம் பிரைட்டாகவும் இருக்கும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பேபி பிங்க் கலர் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அவர் வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ச்சீஃப் கூட வந்துட்டு அயன் பண்ணி தான் வந்து கிளம்புவார். பட் நான் வந்துட்டு அப்படி கிடையாது. எனக்கு இந்த அயன் பண்ணுறது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அவங்களாம் கேட்டாங்கன்னா தான் கொடுப்பேன். பாருங்கள் எவ்வளோ வந்து சுருக்கமாக இருக்குது என்னோட ஷால். இப்போ என்ன அதானே ட்ரெண்டு, அது வந்து க்ரஷி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம சுருங்கி இருக்கிறத நம்ம ஏன் வந்துட்டு அயன்லாம் பண்ணிட்டு இருக்கணும்? கிழிஞ்சு போன ஜீன்ஸ் தான் வந்துட்டு ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி இது யாராவது ஏன் கசங்கி இருக்குன்னு கேட்டால் அது வந்து க்ரஷி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். எதுக்கு உட்காந்து அயன் பண்ணிட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டட்டு போடவே இல்லையா? சரி, அது போட்டுருவோம். வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா தான் வந்துட்டு எனக்கு சூப்பராக வேகமாகவே இருக்கும். வீட்டில் இருக்கும் போதெல்லாம் வந்து ஸ்வெட்டே ஆகாது. அது ஏன்னே தெரியல. உங்களுக்கும் அப்படித்தானா என்னன்னு வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அது எங்கே வெளியில் கிளம்புனாலும் சரி, இப்போ ஏசி இல்லை, அந்த ரூமில் ஏசி இருக்குது. ஸோ நான் இந்த ரூமில் சுத்தமாக ஏசி இல்லை. மேபி அதனால இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல.
ஓகே, நம்ம வந்துட்டு ஸ்டட் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஹேர் சீரம் அப்ளை பண்ணலாம் வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஹேர் சீரம் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒன் ட்ராப் தான், அதுக்கு மேலே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஹேர் வந்து ஸ்பாயிலர், ஒரே ட்ராப் தான். இதுக்கு டெய்லி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ட்ராப் போதும். பட் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறது நல்லது. ஓகே, இப்போ இங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ ஒன்லி டு ஹேர், கீழே மட்டும்தான், ஸ்கேல்பில் வந்துட்டு படக்கூடாது. எப்பவுமே சீரம் வந்துட்டு ஸ்கேல்பில் பட்டுச்சு அப்படின்னா சீக்கிரமாக மொட்டை தலை ஆகிடுவோம். So only for hair. So hair வந்துட்டு எப்படின்னா ஃப்ரிஸ் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும் சீரம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா. 12th college படிக்கிற வரைக்குமே வந்துட்டு கோகோனட் ஆயில் அது தவிர எனக்குலாம் வந்துட்டு எதுவுமே தெரியாதுங்க சீரியஸாக. ஹேர் சீரம்னா என்ன, ஹேர் ஸ்ப்ரேனா என்ன, அதெல்லாம் இப்படிலாம் ஹேருக்குலாம் வந்துட்டு இருக்கா, அதெல்லாம் வந்துட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஸோ <laughs> சீரியஸ்லி நம்ம வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு நம்ம சில பேர் வந்து ஆடம்பர செலவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளை நம்ம வந்துட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக அழகாக வச்சுக்கிறதுக்கு தானே நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறோம். நம்ம சாப்பிட்றதுக்கு, நம்மளை அழகாக வச்சுக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே ஏர்ன் பண்ணுறோம். வயிற்று கட்டி வாயை கட்டி சேர்க்கறது எதுக்கு? எல்லாம் அழகாக இருக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நம்ம ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் தானே. ஸோ சும்மா சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு என்னத்தை கண்டோம் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிட வேண்டியதான். ஓகே, நல்லா இருக்கும் இது ஹேர் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து கோம் பண்ணிடலாம். ஆக்சுவலி இப்போ தான் வந்துட்டு எல்லாருமே மேக்ஸிமம் எல்லாம் ஸ்மூத்தனிங் பண்ணிக்கிறாங்க, ஸ்ட்ரைட்னிங் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு முன்னாடி நான் வந்து சினிமாவில் தான் பார்ப்பேன், எப்படிடா இவங்களோட ஹேர் வந்துட்டு இவ்வளோ ஸ்மூத்தாக இவ்வளோ அப்படி ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சினிமாவில், டிவியில், சீரியலில் இதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். சரி, நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் ஒரே டோப்பாக வச்சுக்கிறாங்களா, எப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நான் வந்து யோசிச்சிருக்கேன். ஸோ இப்போ என்னோடய ஹேரே வந்துட்டு இப்படி ஷைனிங்காக சூப்பராக, அண்ட் இது நம்ம வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஹேர் வந்துட்டு கொஞ்சம் கூட டேமேஜே ஆகாது. ஒரு ஹேர் கூட வந்துட்டு ஸ்பாயிலே ஆகாது, ஹேர் ஃபாலே இருக்காது. நம்ம ஆனால் அதுக்கு வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். அது ஒன்று தான். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்மூத்தனிங் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணல அப்படின்னா காலி. ஸோ இப்போது என்னோடய ஹேர் பாருங்களேன் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்ட்டுன்னு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு மேக்ஸிமம் இதுவே வந்துட்டு நான் ரொம்ப நேரம் தான் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன் மேக்கப் பண்ணுறதுக்கு. ஸோ ஓகே, டாட்டா சொல்லலாமா? அண்ட் சுடிதாருக்கு வந்துட்டு நிறைய பேங்கிள்ஸ் போட்டால் நல்லா இருக்காது. ஸோ அதனால இது வந்துட்டு இந்த பேங்கிள் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒன்று தான் போட போகிறேன், இன்னொன்று வேண்டாம். இன்னொன்று வந்துட்டு purple colour watch, blue colour watch, இந்த கலர் வாட்ச் இருக்குது. இதுக்கு வந்துட்டு இந்த வாட்ச் தான் மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். பர்பிள் வாட்ச் வந்து மிச்சம் இருக்கிறத அவர்கிட்ட தள்ளி விட்டுருவோம். ஸோ அதனால் வந்து இதை போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் முடிஞ்சு. எனக்கு இதுக்கு மேலே பொறுமை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னும் வந்து ஸ்டிக்கர் வச்சாச்சுன்னா அப்படி தான் முடிஞ்சிச்சு. நான் வந்து கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபைனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்லுங்கள். கெட் ரெடி வித் மீ அப்படிங்கிற பேரில் நான் என்னென்னலாம் அலும்பு பண்ணேன்னு எனக்கே தெரியல. ஓகே, ஆனால் என்ன தான் நம்ம வந்து அழகாக மேக்கப் போட்டாலும் கடைசியாக அந்த பியூட்டி போட்டு ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்தால் தான் நம்ம மனசு வந்து திருப்தி ஆகுது. ஸோ அது மாதிரி எடுத்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe and thank you for வாட்சிங் my video.